அனைவருக்கும் வணக்கம். ராமேஸ்வரம் அருகே இன்று காலையில் ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துள்ளது. சமூக ஊடகங்களில் இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. ராமநாதபுரம் சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த மாரியப்பன் கவிதா தம்பதிகளின் மூத்த மகளான ஷாலினி தன்னுடைய வீட்டிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் +2 படித்து வருகிறார். தற்போது அவருக்கு 17 வயதாகிறது. அதே ஊரை சேர்ந்தவர்தான் குப்புசாமி முத்துமாரியின் தம்பதியின் மகனான மீனவரான 21 வயது முனியராஜ் என்பவர் காதலித்து வந்திருக்கிறார். இதற்காக அடிக்கடி அந்த மாணவியை தொந்தரவு செய்தும் இருக்கிறார். தினமும் பள்ளி செல்லும் போதும் பள்ளி சென்று வீடு திரும்பும் போதும் என்னை காதலிக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூறி வந்திருக்கிறார். கடந்த 2 வாரமாக ஷாலினிக்கு இப்படி அவர் தினமும் தொந்தரவு அளித்தும் வந்திருக்கிறார். இதனால் கடும் மனவேதனை அடைந்த மாணவி இது குறித்து தன்னுடைய அப்பா அம்மாவிடமும் கூறியிருக்கிறார். அவர்களும் உடனடியாக முனிராஜின் வீட்டுக்கு சென்று இது பற்றி பேசியிருக்கிறார்கள். எங்களுடைய பிள்ளைக்கு 17 வயது தான் ஆகிறது, +2 தான் படிக்கிறாள், அவளுக்கு எதிர்காலம் இருக்கிறது, அவள் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும், தயவு செய்து இது போன்று என்னுடைய மகளின் பின்னால் வந்து அவளுக்கு தொந்தரவு செய்யாதீர்கள் என கூறி வந்திருக்கிறார்கள். இதனால் முனியராஜ் ஆத்திரமடைந்தும் இருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்று காலை ஷாலினி எப்படியும் பள்ளிக்கு வருவார், அப்போது அவளை பார்த்து கொள்ளலாம் என கத்தியை மறைத்து வைத்துக்கொண்டு அவர் புறப்பட்டிருக்கிறார். வழக்கம் போல இன்றும் மாணவி நான் போயிட்டு வரேமா என்று சொல்லிவிட்டு வீட்டிலிருந்து பள்ளிக்கு புறப்பட்டுள்ளார். இதனை எதிர்பார்த்து கொண்டு காத்திருந்த முனியராஜ் சிறிது தூரத்திலேயே பின்தொடர ஆரம்பித்திருக்கிறார். ஏ நில்லு என சொல்லியபடியே காதலிக்குமாறு கூறியதாகவும் காதலிக்கவில்லை என்றால் கொலை செய்து விடுவேன் எனவும் அவர் மிரட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பயந்து போன அந்த மாணவி அவரிடமிருந்து விலக முயற்சி செய்திருக்கிறார். இதையடுத்து தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து சரமாரியாக அந்த ஷாலினியை குத்தியுள்ளார். இதில் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் அந்த மாணவி மயங்கி விழுந்துள்ளார். மாணவியின் அலறல் சத்தத்தை கேட்டு உடனடியாக அருகில் இருந்தவர்கள் அவரை மோட்டார் சைக்கிள் மூலமாக மீட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் அங்கு அவரை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மாணவி வறுமொழியிலேயே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அந்த மாணவி இறந்த சம்பவம் குறித்து காவல்துறைக்கும் தகவல் அளிக்கப்பட்டது. ஆனால் மாணவியை கத்தியால் குத்திய முனிராஜ் அருகில் இருந்த ராமேஸ்வரம் நகர் காவல் நிலையத்துக்கு நேரடியாகவே சென்று சரணடைந்துள்ளார். மேலும் தன்னை காதலிக்க மறுத்ததால் அந்த மாணவியை கொலை செய்து விட்டதாகவும் காவல் நிலையத்தில் அவர் வாக்குமூலமும் அளித்திருக்கிறார். பின்னர் முனிராஜை ராமநாதபுரம் காவல் நிலையத்துக்கு விசாரணைக்காக காவல்துறையினர் அழைத்து சென்றுள்ளனர். மேலும் முனிராஜ் தொடர்பான கூடுதல் விவரங்களையும் காவல்துறையினர் சேகரித்து வருகிறார்கள். உயிரிழந்த மாணவியின் உடலானது ராமேஸ்வரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை செய்வதற்காக வைக்கப்பட்டுள்ளது. சம்பவத்திற்கு முன்பு இளைஞர் மாணவியை பின்தொடர்ந்து செல்லும் அந்த காட்சிகளும் தற்போது சமூக ஊடகங்களில் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவமானது தற்போது பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியுள்ளது. பெண்ணின் உறவினர்கள் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டமும் நடத்தினர். மேலும் முனியராஜுக்கு இங்கேயே தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அந்த பகுதி மக்கள் போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டதால் அங்கு பெரும் பரபரப்பான சூழல் நிலவியது.
இந்த சம்பவத்திற்கு தமிழக அரசியல் கட்சிகளும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அன்புமணி ராமதாஸ் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார்.